வீணா கொமெண்ட்ல வந்து அடிக்கக்கூடியவனோட பாதி பேரோட அக்கௌண்ட்டை போய் பார்த்தா ஃபேக் அக்கௌண்ட். மீதி பேரை பார்த்தேன்னு சொன்னா இந்த கேள்வி மட்டும்தான் மிஞ்சுது, இவரை விட்டால் தலைமைக்கு யாரும் இல்லையா? எனவே தான் அதுக்கான ஒரு பதிலாக இந்த வீடியோவை நான் போட்டேன். பதில் அதுதான், இவரோடு போட்டியிட்ட எத்தனை பேர்னு கண்டறியுங்க, அவர்களை கொண்டு வாங்க ஒரு நேர்காணல், அவர்களிடத்தில் இந்த கேள்வியை கேளுங்க, அவர்கள் அழகான பதிலை உங்களுக்கு தருவார்கள். யாரு? ஜம்மியத்துல் உலமா ரிஸ்வி முஃப்தி அவர்களோடு போட்டியிட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்துல கேளுங்க, உலமா சபையில இவரை விட்டால் தகுதியானவர்கள் இல்லையா? அவர்கள் உங்களுக்கு அழகான பதிலை தருவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்யுங்க. ஏண்டா ஏற்கனவே நான் போட்ட ஒரு வீடியோவுக்கான பல விடைகள் இதிலும் கிடைக்கும். ரிஸ்வி முஃப்தி ஹசரத் அவர்கள் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் 23வது வருடமாகவும் மீண்டும் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை தான் நான் அதில் பகிர்ந்திருந்தேன். அதனோடு கூடிய அவர் ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டருக்கு வந்து போன நேரம் சில வேளைகளில் நான் சந்தித்ததில் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை கொண்டு அவருடன் பழகிய வேளையில், பேசிய வேளையில் நான் கண்ட சில குணாதிசயங்களை தான் பகிர்ந்து கொண்டேனே தவிர, எனக்கு அவருக்கு முட்டு கொடுக்கன்னு சொல்லுவாங்க சிலர் சொல்றீங்க, முட்டு கொடுக்கவோ வக்காலத்து வாங்க எந்த தேவையும் இல்லை. எல்லா உலமாக்களையும் நான் கண்ணியப்படுத்தக்கூடியவன். உலமாக்கள்னு சொன்னால் எல்லாரும் கண்ணியத்துக்குரியவர்கள். அவர்களிடத்தில் ஒழுக்கமும் நபியின் வழியும் இருக்கும் வரை அதை நான் செய்வேன். இப்போது இந்த வீடியோவை நான் போட்ட நேரம் பலரும் வந்து கேட்ட ஒரு கமெண்டில் வந்த ஒரு கேள்விதான், இவரை விட்டால் ஜம்மியத்துல் உலமாவில் தகுதியானவர்கள் யாரும் இல்லையா? அப்போது இவர் இறந்து விட்டால் யார் தலைமையை பொறுப்பெடுப்பது? இப்படியான கேள்விகளை கேட்கிறீங்க. இது என்னை பார்த்து கேட்ட கேள்வி இல்லை, நீங்க ஜம்மியத்துல் உலமாவுக்கு கேட்ட கேள்விதான். ஏன்னால் அதுல நிறைய பேருடைய கமெண்ட் நிறைய விஷயங்களை அனுமானிச்சு பேசுறீங்க, நிறைய விஷயத்த ஊர்ஜிதம் இல்லாம ஆதாரம் இல்லாம பேசுறீங்க. அதனால நானும் இது என்னுடைய அனுமானத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஜம்மியத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய இந்த விசாலமான ஆலமரம் நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. இஸ்லாமிய சமூகத்துக்கு இன்றியமையாத பல திருத்த சட்டங்களையும் பல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வந்த அமைப்பு தான். அந்த வகையில் இவர்களும் அந்நிய கலாச்சார மதத்தை நம்பிக்கை உடையவர்களோடு நல்லிணக்கம் வர வேண்டிய அமைப்பில் பல நிகழ்ச்சிகளை செய்கிறார்கள். மக்தப் விஷயங்களில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்களை பற்றி அவர்களுடைய சேவையை பற்றி சொல்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. தேடி பார்க்கக்கூடியவர்களுக்கு அதற்கான விடைகள் கிடைக்கும். என்றாலும் இந்த ஜம்மியாவில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளுக்காக, மக்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களுக்காக, மக்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்காக அதை தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடிய ரிஸ்வி முஃப்தி தான் அதிகமாக தாக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து கடந்த 5 வருடங்களாக, 5 வருடங்களுக்கு மேலாகவே சமூகத்தில் இருக்கக்கூடிய புரியாததன் தன்மையாகவோ அல்லது வெறுப்புணர்வின் காரணமாகவோ சிலருடைய அந்த ஏன் வெறுக்கிறார்கள், எதற்கு வெறுக்கிறார்கள் என்று கூட தெரியாமல் அவர்களுடைய தனிப்பட்ட அஜெண்டாக்களுக்கு சேறு பூசக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படியாக இந்த மனுஷனை எல்லோரும் குறிவைத்து தாக்கி கொண்டு தான் இருந்தார்கள். அது 100க்கு 100 விதமான இலங்கையர்கள் என்று எங்களால் எடுக்க முடியாது. சோசியல் மீடியா பாவிக்கக்கூடிய மட்டத்தில் கொமெண்டில் கொஞ்சம் பேர் அப்படி எப்பயுமே இவரை ஒரு வெறுப்புணர்வை பரப்பக்கூடியவர்களாக இருந்து வந்திருக்கிறார்கள். அது மறுக்க முடியாத உண்மை. அதற்காக ஒட்டுமொத்த இலங்கையர்களும் வந்து இவருக்கு ஆதரவில்லை என்று எங்களால் எடுக்க முடியாது. ஏனென்றால் ஒட்டுமொத்த ஜம்மியாவிலும் இவருக்கு ஆதரவு இருக்கிறது. ஆனால் எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் எதிர்ப்பு இருந்தால், சரியான எதிர்ப்பு இருந்தால், நியாயமான எதிர்ப்பு இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஜம்மியாவில் தைரியமாக அதை பேச வேண்டும். அல்லது இவரை போன்றே நல்ல தன்மை உள்ளவர்கள், ஓதியவர்கள், மார்க்க விளக்கம் உள்ளவர்கள், தலைமைத்துவத்துக்கு தகுதியானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நானும் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்போது அவர்களை முன்கொண்டு வந்து மக்களிடத்தில் ஒரு இன்டர்வியூ எடுத்து அவர்களுடைய தகமைகளை புரிய வைத்து அடுத்த ஜம்மியாவின் தலைவராக வர இவர் பொருத்தமானவர் என்ற ஒரு எண்ணப்பாடை மக்களுக்குள் வளர்க்க வேண்டியது இந்த சோசியல் மீடியா செய்யக்கூடிய உங்களுடைய கையில தான் இருக்குது. அப்ப நீங்க எதையுமே செய்யாம ஒரு மனுஷனுக்கு மடம் மட்டும் அடிச்சிட்டு இவருடைய குறைகளை மட்டும் கழுவிட்டு நீங்க சிலர் என்ன செய்றீங்க? எல்லாரையும் கூறவில்லை, சிலர் நியாயமான கோணத்தில் கொமெண்ட் வைக்கிறீங்க, கண்ணியமாக கொமெண்ட் வைக்கிறீங்க, உங்களை சொல்லவில்லை. ஏன்னா இதுல பார்க்கக்கூடியதா இருக்குது. சிலர் என்ன செய்கிறான் என்றால், முஃப்தி சாபுக்கு இவன் ஒரு கள்ளன் என்று தெளிவாக அடிக்கிறான். கள்ளன், தகாத வார்த்தைகள், போதாத குறைக்கு என்னையும் இழைத்து தூசணத்தால், என்னுடைய தாயையும் இழைத்து தூசணத்தால் பேசக்கூடிய கொமெண்ட்களையும் நான் கண்டேன். ஒருவனுக்கு நான் என்ன செஞ்சேன் என்றால், உன்னுடைய தாய்க்கு நான் அப்படி ஏச மாட்டேன், உனக்கு ஆசையாக இருந்தால் உன்னுடைய தாயோடு அப்படி நடந்துக்கோ, உன்னுடைய தாய்க்கு என்னுடைய சலாத்தை எத்தி வைன்னு சொன்னேன். ஏனென்றால் ஒரு பிள்ளைய 9 மாசம் வயிற்றில் சுமந்து பெற்றெடுக்கும் அந்த தாய்க்குரிய, அந்த தாய்மைக்குரிய கண்ணியத்தை நாங்கள் யாருக்கும் கொடுக்க வேண்டும். அந்த தாய் ஒரு தருதலையை பெற்றதுக்காக, ஒரு ஹராமியை பெற்றதுக்காக அவன் எல்லோருக்கும் தூசணங்களால ஊத்த பேச்சால ஏசி கொண்டு வந்து அவன் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக ஊத்த பேச்சால தூசணங்களால பேசினால் அதற்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவனுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும். இது ஒருவன். இது போல பலரை நான் கண்டேன். அவர்களெல்லாம் பட்டியல் போட்டு அவர்களுடைய ப்ரொஃபைலை போய் காண்பித்து முகத்தை காட்டுவது எனக்கு எவ்வளவு நேரம் போகும். அதை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏனென்றால் அவனுக்கு தெரியும், அவனுடைய நண்பர்கள் பார்ப்பார்கள், உறவினர்கள் பார்ப்பார்கள், அவனுடைய சமூகத்தில் உள்ளவர்கள், ஊரில் உள்ளவர்கள் பார்ப்பார்கள். அதை பார்த்து அவன் எப்படிப்பட்ட கேவலமானவன் என்றதை அவர்கள் புரிந்து கொள்வார்களே, அது போதும். நாங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னென்னா, முதலாவதாக முஃப்தி சாப் வந்து தலைமைத்துவத்துக்கு தகுதியானவரா இல்லையா, இதை சிந்தியுங்கள். சரி, இவர் விடை பெற்று இன்னொருவரை தலைவராக நியமிப்பதாக இருந்தால் அந்த ஜம்மியாவில் உள்ள உலமாக்களுக்கு இது தெரியாமலா? அப்போது காலங்காலமாக ஜம்மியாவுக்கு வந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் சுமந்து, ஜம்மியாவுக்கு வந்த எல்லா விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு இந்த மனுஷர் நடந்து கொண்டதனால தான் அவரை கண்ணியப்படுத்தும் முகமாக உலமாக்கள் இவரை தேர்வு செய்திருக்கலாம் என்பது என்னுடைய அனுமானம். சரி, இது பிழை என்று வைத்துக் கொள்ளுங்களே. முஃப்தி சாப் செட்டிங் செஞ்சார் என்று சிலர் சொல்வார்கள் என்றால் ஆர்கியூமெண்ட்டுக்கு வருவீங்க என்றா நான் கேட்கிறேன், முஃப்தி சாபுக்கு அடுத்ததாக வாக்கெடுப்பில் வெற்றி பெறும் அளவுக்கு வாக்கெடுத்தவர் யார்? அவரை உங்களுடைய சேனலுக்கு கொண்டு வாங்க. அவரிடத்துல ஒரு நேர்காணலை ஏற்படுத்தி அவரிடத்துல கேளுங்க, அவருக்கு சொல்ல சொல்லுங்க முஃப்தி சாப் செட்டிங் செஞ்சார் என்று. அப்ப இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும். அப்போது அவருக்கு எதிராக ஒரு கம்பெயினை கொண்டு போகலாம். அதை ஆதாரபூர்வமாக அவர் நிரூபிக்க வேண்டும். ஏன்னா அவரும் அதே ஜம்மியால தானே இருக்கிறார். முஃப்தி சாபுக்கு ஈக்குவலாக எத்தனை பேர் போட்டியிட்டார்கள், யார் என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் நான் ஒரு நல்லெண்ணம் வைத்து கதைக்கிறேன். அவர்களும் முஃப்தி சாப் வந்ததில் சந்தோஷப்படக்கூடியவர்களாகவும் ஆனந்தம் அடையக்கூடியவர்களாகவும் தான் இருப்பார்கள். ஏனென்றால் அந்த பொறுப்பு அப்படிப்பட்ட ஒரு பாரிய பொறுப்பு. இப்படிப்பட்ட பாரிய பொறுப்பொன்றை சுமப்பது என்பது இலகுவான காரியம் இல்லை. இப்ப முஃப்தி சாப் கல்லன், குப்பாடியன் என்றெல்லாம் கொமெண்ட் பண்ணக்கூடியவர்கள் உங்களுடைய வெறுப்பை மட்டும்தான் நீங்க காட்டுறீங்க, உங்களுடைய தராதரத்தை தான் காட்டுறீங்க. கண்ணியமான முறையில் அழகான முறையில் பாயிண்ட்ஸா நீங்க அடிக்கிறதா இருந்தால் மாற்றம் ஒன்று வேணும் அல்லது வேறு தலைவர்கள் இல்லையான்னு நீங்க கண்ணியமா கேட்டவங்களுக்கு தான் என்னுடைய பதில். ஏனென்றால் சிந்திச்சு பாருங்க, அந்த முஃப்தி சாபோடு போட்டியிட்டவர்கள் கூட அவரை பற்றி இதுவரை எந்த புகாரும் சமூகத்துக்கு சொல்லவில்லை. அங்கு உலமாக்கள் 9,000 பேர் இருக்கிறாங்களா? அந்த 9,000 பேரில் இந்த கொமெண்டில் வந்து நீங்க பேசக்கூடிய கதைக்கக்கூடிய உங்களுடைய அளவுக்கு சரி ஈமான் உறுதியான ஒரு 10 உலமாக்கள் இல்லையா? இவர் உண்மையிலுமே நேர்மை தவறியவராக இருந்தால், கொடுக்கல் வாங்கலில் மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தால், அல்லது பேச்சு மாறக்கூடியவராக இருந்தால், தரக்குறைவாக பேசக்கூடியவராக இருந்தால், இவருடைய ஒரு வீடியோ ஆதாரம், இவர் அது கதைத்தது, பேசியது, இது எதுவுமே சமூக வலைத்தளத்தில் போடாம, பார்க்காம, கேட்காம கொமெண்ட்ல இன்றைக்கு எத்தனை பேர் அவர் அப்படி கழுவி ஊற்றி பாவத்தை தேடுறீங்க. இது நியாயமா? இன்றைக்கு பாருங்க, தகுதி இல்லாத ஒழுக்கம் இல்லாத எத்தனையோ பேர் மதரசாக்களிலும் நல்ல நல்ல பொறுப்புகளிலும் இஸ்லாமிய பாடசாலைகளிலும் பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு போய் அங்கே அழகு பார்க்கிறது சமூகம். அப்போது அவர்களிடத்தில் ஒழுக்கமில்லாத வார்த்தைகளும் நேர்மையற்ற போக்கும் வீடியோ ஆதாரங்களோடு எத்தனையோ பேர் வெளியிட்டு மக்களை அச்சுறுத்தியும் அதையும் தாண்டி அவர்கள் அங்கே பதவியில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களைப் போல இந்த உலமாக்களை நீங்கள் நடத்தாதீர்கள். இதுதான் கூடாத ஒரு செயல். என்ற ஒரு மனிதனை அவன் கள்ளன் என்றோ, அவன் ஒரு குப்பாடியன் என்றோ, ஒரு பொம்பளை கள்ளன் என்றோ சொல்றதுக்கு ஒரு இணைய வலைத்தளத்தில் வந்து ஒரு வீடியோ ஆதாரமாக இருக்க வேண்டும். அல்லது சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய ஒருத்தர் இவர் இப்படி செய்து விட்டார், இப்படியான அராஜகம் செய்து விட்டார் என்று கொஞ்சம் ஆதாரமாக நம்பத்தகுந்த முறையில் பேசக்கூடியதாக இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் வீணா கொமெண்ட்ல வந்து அடிக்கக்கூடியவனோட பாதி பேரோட அக்கௌண்ட்டை போய் பார்த்தா ஃபேக் அக்கௌண்ட், மீதி பேரை பார்த்தேன்னு சொன்னா இந்த கேள்வி மட்டும்தான் மிஞ்சுது, இவரை விட்டால் தலைமைக்கு யாரும் இல்லையா? எனவேதான் அதுக்கான ஒரு பதிலாக இந்த வீடியோவை நான் போட்டேன். பதில் அதுதான். இவரோடு போட்டியிட்ட எத்தனை பேர்னு கண்டறியுங்க, அவர்களை கொண்டு வாங்க ஒரு நேர்காணல், அவர்களிடத்தில் இந்த கேள்வியை கேளுங்க, அவர்கள் அழகான பதிலை உங்களுக்கு தருவார்கள். யாரு? ஜம்மியத்துல் உலமா ரிஸ்வி முஃப்தி அவர்களோடு போட்டியிட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்துல கேளுங்க. உலமா சபையில இவரை விட்டால் தகுதியானவர்கள் இல்லையா? அவர்கள் உங்களுக்கு அழகான பதிலை தருவார்கள் என்று கூறிக்கொள்கின்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசுவோம், அழகான முறையில் பேசுவோம், கண்ணியமான முறையில் பேசுவோம், ஒருவரை ஒருவர் மதித்து பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்கும் விடை கிடைக்கும். சமூகத்துக்காக சில விஷயங்களை பொறுப்புள்ள உலமாக்கள் அவர்கள் ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் அதில் ஹைர் இருக்கும், அதை ஏற்றுக்கொள்வோம், அதை ஏற்றுக்கொள்வோம். சமூகத்துக்கு அதில் நிறைய நரவுகள் இருக்குது. அதற்காக நாங்கள் பொங்கி எழுந்து அரசியல்வாதியை போலவும் ஏனைய பணம் காசுக்காக இந்த சேவைகளை செய்யக்கூடியவர்கள் போலவும் இவர்களை நடத்தாதீர்கள். அங்கே நிறைவேற்று குழுவில் இருக்கக்கூடியவர் யாருக்கும் சம்பளம் இல்லை என்று தெளிவாக ஜம்மியத்துல் உலமா சொல்லுகிறது. அப்படி இருக்க அங்கே 20 வருடம் 30 வருடம் பழமையில் வேலை செய்யக்கூடியவர்கள், சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் தாக்கப்படுவதில்லை. ஆனால் தங்களுடைய நேரங்கள், காலங்கள், பணங்களையும் கொடுத்து இப்படி பாடுபடக்கூடியவர்களுக்கு தான் சேறு பூசப்படுகிறது. அப்படி இல்லையா? அவர்களிடத்தில் நேர்மை இல்லையா? உண்மை இல்லையா? ஊழல்கள் இருக்கிறதா? ஆதாரத்தோடு பேசுங்கள். நானும் பேசுகிறேன். தெளிவான ஆதாரத்தோடு பேசுங்கள். அங்குள்ள உலமாக்களை பேச வையுங்கள். ஒட்டுண்ணிகள் கொண்டு வந்து தரக்கூடிய தரவுகளை வைத்துக் கொண்டு, முனாஃபிக்குகள் நயவஞ்சர்களாக செயல்படக்கூடிய ஒரு சில உலமாக்கள் கொண்டு வந்து தரக்கூடிய உங்களுக்கு தரக்கூடிய விவரங்களை கொண்டு பேசி உங்களுடைய மரியாதையை நீங்க இழந்து கொள்ளாதீங்க. இதுதானே காலங்காலமாக எங்களுடைய இஸ்லாமிய வரலாற்றில் வந்த உண்மை. அந்த ஜியாதுடைய ரத்தம் ஊறக்கூடியவர்களும் இருப்பார்கள் எங்களுடைய சமூகத்தில். நபிகளாருடைய வாரிசு அவர்களையே கொலை செய்த சமூகம் தானே இந்த ரிஸ்வி முஃப்தியோ மற்ற உலமாக்களோ நானோ நீங்களோ யார் இவர்களுக்கு? அந்த ஜாகிலியத்தினுடைய இரத்தம் ஓடியவர்கள் அதே நேரத்தில் அந்த ஜியாட் போன்ற கொடியவன் ஹுசைன் அலியை கொலை செய்தானே, நபி அவர்களுடைய வாரிசு, ஒரு பெரும் உலமா, அடுத்த கலீஃபாவுக்கு தகுதியானவர், அவரையே சூழ்ச்சி செய்து கொலை செய்த அந்த சமூகத்தில் உள்ள அந்த இரத்தம் ஊறக்கூடியவர்களும் இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் எங்களுடைய இஸ்லாமிய தலைமைத்துவத்தை கவுக்கத்தான் நினைப்பார்கள். அவர்கள் பாராட்ட மாட்டார்கள், அவர்கள் வாழ்த்த மாட்டார்கள்.
அவர்கள் ஒருபோதும் நல்லதை விரும்ப மாட்டார்கள், கெட்ட எண்ணத்தை தான் வைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு முற்றுப்புள்ளியாக இருக்கட்டும். அந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்ளாதீர்கள். பாருங்க, நல்ல முறையில் துவா கேட்டார்கள் நிறைய பேர். நான் அந்த போட்ட பதிவுக்கும் நிறைய பேர் துவா கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தா நல்ல சாலிகான ஒரு நல்ல தோற்றத்தில் அழகான ஒரு உலமாக்களுடைய ஒரு கனெக்ஷனோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு கூட்டம், ஒரு ரஸ்தியாது கூட்டம் ஒன்று வந்து அடிக்குது. என்ன சொல்லுது? அவன் கல்லன், இவன் குப்பாடியா, நீ போடா, நீ முட்டாள், நீ மூதவி, இப்படி. அப்ப இவனுக்கு இந்த செட்டை பாருங்க நீங்க. இவங்க தான் மாற்றம் எதிர்பார்க்கிறாங்க. இனி மாற்றம் வந்தால் எப்படி இருக்கும்? இவனுகள் நினைக்கிற மாற்றம் வந்தால் எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ். உலமாக்களுடைய சபையில் உலமாக்கள் கூடி ஆலோசித்து ஒருவரை தலைவராக கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் யாராக இருக்கட்டும், ரிஸ்வி முஃப்தியா இருக்கட்டும், அகார் மௌலவியா இருக்கட்டும், இன்னும் ஏராளமான அர்க்கம் நூராமித் ஹசரத்தா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நாங்கள் அவர்களுக்கு கட்டுப்படுவோம், அதை வரவேற்போம், அதை பாராட்டுவோம். அல்ஹம்துலில்லாஹ். அதில் கடந்த காலங்களில் நலவுகள் குறைவாக நடந்திருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் நலவுகள் அதிகம் நடக்க நாங்கள் பிரார்த்திப்போம், கவலை கொள்வோம். அழகாக கண்ணியமாக அவர்கள் விட்ட தவறுகளை அவர்களை அணுகி சொல்வோமே. இதற்கு தடை இருக்கிறதா? ஜம்மியத்துல் உலமாவில் ரெண்டு நல்ல பொறுப்புள்ள சில உலமாக்களை கொண்டு வந்து கடந்த காலங்களில் விட்ட தவறுகளை எடுத்து சொல்லி அவர்களுடைய வாயால் இனிமேல் அந்த தவறு நடக்காது என்பதற்கான ஊர்ஜிதத்தை சமூகம் பெற்றுக்கொண்டு தூரநோக்கு சிந்தனையோடும் கூர்மையான அறிவோடும் அவர்களோடு பேசி ஒரு நிகழ்ச்சியை செய்து இதுதான் நாம் செய்ய வேண்டும். ரிஸ்வி முஃப்தி ஹசரத் அவர்களுக்கே இந்த அளவுக்கு இவ்வளவு பொறுமை காத்த மனுஷன் ஒரு வார்த்தை சமூக வலைத்தளத்திலேயோ தனிப்பட்ட ரீதியிலேயோ பேசியதாக நாங்கள் கேள்விப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனையே இவ்வளவு தூரம் கழுவி ஊற்றக்கூடிய ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு, அதாவது சமூகத்தில் எல்லோரையும் சொல்ல மாட்டேன், சில காடையர்கள் சோசியல் மீடியாவுக்குள் மறைந்து கொண்டு இப்படி சூழ்ச்சி செய்து கொண்டு அவர்களுடைய சொந்த அஜெண்டாக்களுக்காக இப்படி கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள், இப்படி செயல்படக்கூடியவர்கள், எப்படி நீங்க சொல்லக்கூடிய தலைவர் யார்? கொஞ்சம் காட்டுங்களேன். சரி, ரிஸ்வி முஃப்தி ஒதுங்கட்டும், ஜாமியாவுல பேசுவோம், ரிஸ்வி முஃப்தியை ஒதுக்குங்கள், இவரை நியமிங்கள் நீங்க ஒருத்தரை சொல்லணுமே. அவர் யார்? முதல்ல அவரை தேடி பிடிங்க, அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. ரிஸ்வி முஃப்தி ஹசரத்தை ஒதுக்கிவிட்டு உங்களை போட்டால் நல்லமா? ரிஸ்வி முஃப்தி ஹசரத் இருந்தார் அவரும் இதைத்தான் சொல்லியிருப்பார். எனவேதான் அங்கு இப்படியாக ஒரு சுமூகமான ஒரு தீர்வு ஏற்பட்டிருக்கிறது. அங்க கலகம் பிறந்துதான் அமைதி பிறக்கிறது எல்லா இடத்திலும். அங்கேயும் அந்த கலகங்கள் பிறந்திருக்கும், உலமாக்களுக்குள் புரிந்துணர்வு வந்திருக்கும். அழகான முறையில் கண்ணியமான முறையில் அவர்களுடைய தேர்வு நடந்தது.
அவர்களுடைய தேர்வின் முடிவை மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்வோமே. அதற்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். அதை இன்னும் வளர்க்க பார்ப்போம். அதை தகர்க்காமல், அதை உடைக்காமல், அதை குழப்பாமல் எங்களுடைய பாட்டை நாங்கள் செய்வோம். எனவே நண்பர்களே, அதிகம் பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். என்னென்று சொன்னால் இது யாரோடையும் வாக்குவாதமோ விதண்டவாதமோ அல்ல. ரிஸ்வி முஃப்தி ஹசரத்தை விட தகுதியானவர் யாரும் இல்லை என்பது நியாயமான கேள்வி. என்னுடைய அனுமானத்தில் தான் நான் பதில் கொடுத்தேன். இதை தவிர்த்து ஆதாரபூர்வமான உங்களுக்கு வியக்கத்தக்க தகவல் இருந்தால் ஆதாரபூர்வமாக உங்களுடைய முகத்தை காட்டி வெளியே வாருங்கள், ஆதாரத்தை காட்டி பேசுங்கள். நானும் அதை ஏற்றுக்கொள்கின்றேன், நானும் அதை பற்றி கேட்கின்றேன். என்றால் இது பலரும் இதில் சூழ்ச்சி நடந்தது, செட்டிங் நடந்தது என்று சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்றேன். அப்படி என்ன செட்டிங் நடந்தது, எவ்வாறு நடந்தது, அங்கிருந்த மற்ற கேண்டிடேட்ஸை கொண்டு வாங்க, அவர்கள் மூலமாக சரி, இது ஆதாரபூர்வமாக மக்களிடத்தில் முன்வைங்க, எடுத்து சொல்லுங்க. அப்போது அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறது. இந்த விஷயத்தை இப்படியே கண்டும் காணாமல் என்னால் கடந்து போக முடியாது. எனவேதான் அதிகமானவர்கள் அதை கொமெண்ட்டை அதை கண்டதனால தான் அதுக்கான விளக்கம் ஒன்று தந்தேன். ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடத்தில் நியாயம் இருந்தால், ஆதாரம் இருந்தால் வெளிவந்து பேசுங்கள். முகத்தை காட்டி அழகான முறையில் அடையாளப்படுத்தி ஒரு முஸ்லீமாக கண்ணியமாக உங்களுடைய ஆதங்கங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் தாராளமாக நீங்கள் பதிவிடுங்க. அதுதான் முறை. முறை கொட்டத்தனமாக கொமெண்ட் பண்ணி அவரையும் ஏசி, நல்லதை நினைத்த என்னையும் ஏசி, என் தாயையும் நினைத்து பேசினால் இதில் என்ன நியாயம் இருக்கிறது? அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக, நேர்வழிப்படுத்துவானாக என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. வேலைக்கு நேரமாகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.